நீங்கள் சொல்லுகிறீர்கள் ஆடுகளை ஓடாய் திண்டு விட்டது என்று நான் சொல்லுகிறேன் அவன் நாளை குறித்து அப்துல்லா இதை கேட்டவுடன் அள ஆரம்பிக்கிறார்கள் அந்த வாலிபனை அழைத்துக் கொண்டவர்கள் எஜமான சென்று அவரை விலை பேசி அந்த காசை கொடுத்து அவரை விடுதலை செய்கிறார்கள் கண்ணியற்று இந்த ஒரு அச்சம் இந்த பாவத்தை குறித்து நாளை மறுமையில் அல்லாஹ் என்னிடத்திலே விசாரித்தால் நான் என்ன செய்வேன் எந்த ஒரு பயம் உள்ளத்திலே கொண்டால் போதும் தௌபாவுடைய பாதையில் அவன் நடக்க ஆரம்பிப்பான் எப்போது இந்த பயம் இல்லையோ எப்போது இந்த உணர்வில்லையோ அவனுடைய உள்ளம் சத்து மடிந்து விட்டது அவன் அல்லாஹத்திலே உள்ளத்தை கேட்கட்டும் அவனுக்கு உள்ளம் யாரை இந்த பயம் பாதுகாப்ப தெரியுமா எப்படிப்பட்ட நபித்தோழர்களை இந்த பயம் சுற்றி வரைத்தது தெரியுமா நாமெல்லாம் கேள்விப்பட்ட நபித்தோழர் தான் உடைய சபையில் பெரிய பெரிய சகாவாக்கள் இருக்கிறார்கள் அபூபக்கர் போன்ற மிகப்பெரிய நபித்தோழர்களுடைய சபை சொல்லு அழிவ செல்லம் அவர்களுக்கு எளிமை கற்றுக் கொடுக்கிறார்கள் ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் குரானை கற்றுக் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் அந்த நேரத்தில் மிக பணிவோடு யாரை பற்றிய பய பயத்தையும் உள்ள சிலை கொள்ளாமல் யார் இருக்கிறார்கள் இங்கே இல்லை என்ற எண்ணத்தை எல்லாம் சுமக்காமல் ஒரு நபித்தோழர் தன்னை பணிந்தவராக மிக தாழ்வோடு அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அணி செல்லும் அவர்களுடைய அவர்களுடைய முன்னால் வந்திருக்கு நிற்கிறார்கள் அழைத்தார்கள் யார் ரசூல் அல்ல அல்லாஹுடைய நாம் எல்லாம் கேட்ட செய்திகள் தான் இவை எல்லாம் புதுப்பிப்பதற்காக மீண்டும் கேட்பதில் எந்த தவறும் இல்லை தஹிர் சுத்தப்படுத்துங்கள் அல்லாஹுடைய சொல்லும் கேட்டார்கள் தோழரே என்ன செய்து வந்தேன் நீ உன்னை சுத்தப்படுத்துவதற்கு யார் அசூல் நான் விபச்சானம் செய்தேன் யாருக்கு முன்னால் சொல்கிறார் சகாபாக்களுக்கு முன்னால் சொல்கிறார் அங்கே இருந்த மக்களுக்கு முன்னால் சொல்கிறார் அவருடைய உள்ளத்தில் அங்கே இருக்கக்கூடியவர்கள் மீது பயம் இல்லை பயம் இருந்தால் இப்படி அவர் பேசி இருக்க மாட்டார் அவர் பயந்தது அங்கே அல்லாஹ் யாரையும் கிடையாது விபச்சாரம் செய்து விட்டு நம்ம ரசூ அசூல்லா கொஞ்சம் அந்த சஹாபாக்களை திரும்பி பார்த்தார்கள் இவர் பைத்தியக்காரி கண்ணியமான நபர் இவருக்கு பைத்தியம் அல்ல ஒரு மது அருந்திருக்கிறாரா கொஞ்சம் இடத்திலே பக்கத்தில் சென்று பார்த்து வாருங்கள் சகாபாக்கள் பக்கத்தில் சென்று அவருடைய அந்த நறுமணத்தை இவர் மது குடிக்கவில்லை

யார் ரசூல்ல இந்த குற்றத்திற்கு தண்டனை அவருக்கு கொள்கிறார்கள் நிறைவேற்றுமாறு சகாபாக்களுக்கு கட்டளை இடுகிறார்கள் அந்த பாசம் அந்த நேசம் யாரும் நிரூபிக்கவில்லை அந்த குற்றத்தை சாட்சிகள் யாரும் இல்லை தண்டனையை கொடுப்பதற்கு அவரே சாட்சி அவகாசம் கொடுக்கிறார்கள் யாரும் உன் குற்றத்தை சாட்சியாக வந்து நிற்கவில்லை அவர் அவர் வசனம் சொல்லுகிறது அல்லா அவரை மன்னித்திருப்பார் ஆனால் அவருடைய உள்ளத்தில் இருந்த பயம் இந்த உலகத்தில் நான் தப்பிக்கலாம் நாளை வறுமை என்று ஒரு நாள் வந்தால் அல்லாஹ் ரொம்ப என்னை கை நீட்டி அல்லாஹ் விசாரித்தால் அந்த நேரத்தில் நான் என்ன செய்வேன் என்ற ஒரு பயம் அவருடைய உள்ளத்தை நடுங்க வைத்தது கண்ணியவர்களே தண்டனையை கொடுக்க சொல்கிறார்கள் சஹாபாக்கள் கல்களை எறிகிறார்கள் அவருக்கு தண்டனை கொடுக்கப்படுகிறது தாங்க முடியாமல் அழகி சொல்லம் அவரை பிடித்து வருகிறார்கள் நபித்தவர்கள் தண்டனையை கொடுப்பதற்காக சொன்னார்கள் அவரை அவரை நீங்கள் விட்டிருக்கலாமே அவர் சென்று தோபா செய்திருந்தால் ஆடை கொஞ்சம் விலகுகிறது அந்த தண்டனையை கொடுக்கும் பொழுது அசுலுல்ல செல்ல சொன்னார்கள் அவரை நீங்கள் மறைத்திருக்கலாமே தண்டனை கொடுக்கப்பட்டு அவருடைய ஜனாசா கொண்டு அப்போது அந்த சபையில் இருந்த இரண்டு நபித்தோழர்கள் சொல்கிறார்கள் இவரைத்தான் அல்லாஹ் மறைத்தாலே இவருடைய பாவத்தை தான் அல்லாஹ் மறைத்து விட்டாளே இவர் நினைத்திருந்தால் சென்றிருக்கலாமே ஆனால் ஒரு மிருகத்துடைய வர்ணனையை சொல்லி அந்த மிருகம் இறப்பதை போன்று இவர் இறக்கிறாரே என்று பேசுகிறார்கள் இரண்டு நபித்தோழர்கள் செல்லவர்கள் எதுவும் சொல்லவில்லை அந்த நேரத்தில் கொஞ்ச தூரம் மசூல் நடக்கிறார்கள் ஜராஜாவை அடக்கம் செய்துவிட்டு செல்லக்கூடிய வழியில் ஒரு கழுதை ஆமிசம் பேசி அந்த இரண்டு நம்பத்தோழர்கள் யார் முன்னால் கொண்டு வரப்பட்டார்கள் செல்ல சொன்னார்கள் நீங்கள் கீழே இறங்கி மாமிசத்தை சாப்பிடுங்கள் எப்படி சாப்பிடுவது உங்கள் சகோதரனின் மாமிசத்தை நீங்கள் சாப்பிட்டதை விட இது மேலான ஒரு உபச்சாரம் செய்யப்பட்ட குற்றம் நிரூபிக்கப்பட்டவருடைய கண்ணியம் கூட பாலாக கூடாது அது பாலாகாமல் ஒரு நபி அந்த கண்ணியத்தை பாதுகாக்கிறார்கள் என்றால் இந்த சமூகத்துடைய இளமை எங்கே முன்களின் கண்ணியம் பாதுகாக்கப்படுகிறது எங்கே கண்ணியத்தை பாதுகாக்கக்கூடிய சூழ்நிலை இந்த உலகத்திலே இருக்கிறது ரசூ சொல்லோ அழகிய செல்லும் எதனுடைய கண்ணியத்தை எல்லாம் பாதுகாத்து பாதுகாத்திருக்கிறார்கள் தெரியுமா உடன்படி கேட்க ரசூலுல்லாகி சொல்லல்லாகோ அழகிய செல்லும் தன்னுடைய வாகனத்தில் பயிற்சி வருகிறார்கள் அசூருல்லாவுடைய வாகனத்தின் பேர் என்ன பேர் என்ன என்னவுடைய ஒட்டகத்து இடம் வரும் பொழுது அந்த கசுவா கொஞ்சம் திமிரு கொள்கிறது கொஞ்சம் அடம் பிடிக்கிறது சஹாவாக்கள் சொன்னார்கள் கஸ்வா திமிரு கொள்கிறது கஸ்வா திமிரு கொள்கிறது முரண்பிடிக்கிறது

இந்த நிகழ்வுக்கு பிறகு ராமிதியா இந்த குளத்துடைய ஒரு பெண் மனிதாகவே நோக்கி ஓடி வருகிறார்கள் என்னையும் திரும்பிக் கொள்கிறார்கள் என்னையும் சுத்தப்படுத்துங்கள் திரும்பிக் கொள்கிறார்கள் யார் அசூரல்லா சுத்தப்படுத்தி ஆக வேண்டும் விரட்டியதை போன்று என்னையும் விரட்டி விடாதீர்கள் ஒரு பெண் நபித்துக்கு மத்தியில் வந்து இப்படிப்பட்ட ஒரு குற்றத்தை ஒப்புக்கொள்கிறார்கள் என்றால் அவருடைய உள்ளத்தில் இருந்த ஈமானை எல்லாம் எப்படி கேட்டார்கள் பெண்ணே இதற்கு இதற்கு சாட்சி யார் இந்த பெண் சொன்னார்கள் யாரோ சொல்லல என்னுடைய கற்பம் இதுதான் அவருடைய சாட்சி சொல்லலாய் சொல்லலாஹ் அழகிய சொன்னார்கள் நீ சென்று இந்த குழந்தையை பெற்றெடுத்ததற்கு பிறகு குழந்தை பெற்றெடுப்பதற்கு பத்து மாதம் பத்து மாத அவகாசம் அந்த பெண் அல்லாஹிடத்திலே திரும்பி தௌவா செய்திருப்பார்கள் அல்லாஹ் மன்னித்து அதை அல்லா பின்னால் சொல்கிறார்கள் ஆனால் பத்து மாதத்திற்கு பிறகு எந்த கண்காணிப்போடும் அனுப்பப்படாத அந்த பெண் மீண்டும் திரும்பி வருகிறார்கள் கையில் இதோ குழந்தை பெற்றெடுத்து விட்டேன் அசுல்ல சொன்னார்கள் இந்த குழந்தைக்கு யார் உணவு கொடுப்பது நீ சென்று இந்த குழந்தைக்கு உணவை கொடுத்து பால் பால்குடி மறக்கடிக்கப்பட்டதற்கு பால் கொடி மறக்கடிப்பு எத்தனை ஆண்டுகள் இஸ்லாமின் இரண்டு ஆண்டுகள் நேற்று செய்த பாவம் என்ன என்று கூட இன்று இடைக்கு ஆபகம் இல்லை இந்த வாரத்தில் என்ன பாவம் செய்தேன் அல்லாவிற்கு மாற்றமாக என்று கூட என்னுடைய உள்ளத்தில் நினைவில்லை அவரின் புத்தகத்தில் பதியப்பட்ட இன்னும் மன்னிக்கப்படாமல் இருக்கிறது பாதுகாப்பாடாக இரண்டு பிறகு மீண்டும் அந்த குழந்தையை கையில் சுமந்து கையில் ரொட்டியை எடுத்தவர்களாக அல்லாஹுடைய தூதருக்கு முன்னால் வந்து யார் குழந்தை உணவை சாப்பிடுகிறது எனக்கு தண்டனையை கொடுங்கள் அசுல் அல்லா சொன்னார்கள் அந்த சஹாவி அழைத்து இந்த குழந்தையை நீங்கள் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கள் என்று கூறி அந்த பெண்ணுக்கு தண்டனை கொடுப்பதற்காக நிறுத்தப்படுகிறார்கள் சஹாபாக்கள் அந்த பெண்ணை

இந்த பெண்ணுக்கு நீங்கள் தொழுகை விபச்சாரம் செய்த பெண் செய்த பெண்ணுக்கு நீங்கள் தொழுகை நடத்துவதா உனக்கு தெரியுமா இந்த பெண் செய்த தௌபாவை மதினாவில் வாழக்கூடிய எழுபது பேருக்கு பங்கு வைத்தாலும் விசாலமாகும் இப்படிப்பட்ட பெண்ணை பார்த்தா இப்படி சொல்கிறார் எங்கே ஒரு முக்மீடைய கண்ணியம் பாதுகாக்கப்படுமோ அங்கே கொள்வார்கள் அந்த அந்தமீனுடைய கண்ணியத்தை பாதுகாப்பதற்காக அவர்கள் விபச்சார குற்றம் செய்திருந்தாலும் அவளும் தான் அவனுடைய கண்ணியமும் பாதுகாப்பு வேண்டும் என்று முகம் விரும்பினார்கள் அவர்களை பின்பற்றக்கூடிய நாம் இன்னும் விரும்பவில்லை எப்படி பாதுகாப்பான கண்ணியக்குரியவர்கள்